கருப்புசாமி நேராக அந்த பொண்ணை புதைச்ச புளிமேட்டில் போய் நிற்குது. அதாவது அந்த அழுகுரல் இருந்தது, அந்த புளிமேட்டில் போய் நிற்குது. நின்றுட்டு கோவமா, யார் நீ, எதுக்கு அழுதுட்டு இருக்க, ஊரே அமைதியை தூங்கிட்டு இருக்க, நீ மட்டும் ஏன் அழுதுட்டு ஆர்ப்பணம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி கேட்குது. உடனே அந்த பேய் உள்ள இருந்து, என் பேர் பூவரசி, நானா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கேன், என்னை கொன்னு புதைச்சிட்டானுங்க, அதுக்கு ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் கேட்குது. உடனே சாமி, விதி முடிஞ்சு எல்லாம் ஒரு நாளைக்கு போக வேண்டியதானே, அதுக்காக ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு பேய், எனக்கா விதி முடிஞ்சிச்சு, எனக்கா விதி முடிஞ்சிச்சு, வாழணும்னு ஆசாசியா இருந்தேனே, என்னை கொன்னு வாக்களிச்சு போட்டாங்களே, அந்த பாவிங்களை ஒருத்தனை கொன்னேன், மீதி 2 பேர்த்த கொல்றதுக்குல உனக்கு படைச்ச அந்த கருப்பு கயிறு 8 குச்சி வச்சு என்னை அடைச்சிட்டாங்க, நான் வெளியே வந்து மீண்டும் எப்படியாவது அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி சொல்லுது. அதுக்கு இந்த ஜென்மத்துல நீ ஏதோ ஒரு பாவம் பண்ணிருக்க, அதனாலதான் உனக்கு இந்த நிலைமை அப்படிங்குது. நானா பாவம் பண்ணேன், நானா பாவம் பண்ணேன், என் கதையை சொல்றேன் கேளு, நியாயம் இருந்தா எனக்கு உதவி பண்ண, அன்னைக்கு தான் கத்துனேன் கதறினேன், ஊரே கட்டி காக்கிற கருப்பு சாமி எனக்கு வந்து உதவி பண்ணலையே, இன்னைக்கு இத்தனை கேள்வி கேட்குறியே, அன்னைக்கு என்னை காப்பாற்ற ஒரு நாதியுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் சொல்லுது. உடனே சாமி, சரி உன் கதையை சொல்லு, நான் கேட்குறேன், உன் பக்கம் நியாயம் இருந்தால் கண்டிப்பாக உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி சொல்லுது. சாமி கிட்ட பூவரசி நேரடியாக உதவி கேட்குறா. என் மேலே தப்பு இல்லைன்னா இந்த கட்டிலிருந்து என்னை வெளியே எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. சாமியும் உன் கதையை சொல்லு, உன் மேலே தப்பு இல்லைன்னா நான் கட்டிலேருந்து உன்னை விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சாமி சொல்லுது. இவ உடனே தன் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. அதாவது கல்லாணத்து கிராமத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கல்வராய மலை அடிவாரத்தில் முட்டல்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, பூவரசியும் பூவரசி குடும்பமும். அங்கே ஒரு 200 குடும்பம் இருக்குது. அந்த 200 குடும்பமே ஒரே சாதி சனத்தை சேர்ந்தவங்க தான். 2 தெரு பூவரசி வீட்டிலேருந்து ஒரு 2 தெருவு தள்ளி தான் பூவரசி அத்தை வீடு இருக்குது. அவ அத்தை பையன்தான் ராமன். அவ மாமன், இவளுக்கு மாமன் மட்டும் இல்லை, ஸ்ரீராமன் அவன் தான். அதாவது இவ வளரும் போதே, அதாவது நம்ம பூவரசி வளரும் போதே ராமன் பொண்டாட்டி, ராமன் பொண்டாட்டி, ராமன் பொண்டாட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு இவன் மனசுல ஆசையோடு வாழ்றா. வருங்கால ராமன் பொண்டாட்டிங்கிற மாதிரி நினப்புலேயே வாழ்ந்துட்டு இருக்கா. இவ ஒவ்வொரு நாளும் அந்த அத்தை வீட்டுக்கு போயிட்டு அவனை சீண்டி விழானா இவளுக்கு தூக்கமாக வராது. ராமன் நினைப்பாவே வாழ்ந்துட்டு இருக்கா. ராமன் அப்படி இல்லை, இவன் ரொம்ப துடுக்கான பொண்ணு. யாரும் பூவரசி வந்து துடுக்கான பொண்ணு, சுட்டி பொண்ணு. ராமன் அப்படி இல்லை, ரொம்ப அமைதியானவன், படித்தவன், பண்பானவன், அழகானவன், அறிவானவன். எப்பவுமே நெத்தி நிறைய விபூதி வச்சிருப்பான். வெள்ளை வேட்டி வெள்ளைச்சட்டை தான் போட்டிருப்பான். அதாவது ராமன் சொன்னா, அவன் முழு பேர் வந்து ராமச்சந்திரன், ராமன் தான் கூப்பிட்டாங்க. ராமன் சொன்னா அந்த பகுதி மக்களே கேட்பாங்க, ஏன்னா கரெக்டாக இருக்கும், நியாயமா இருக்கும் அப்படின்னு அந்த ஊர் மக்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு நியாயமான மனுஷன். ஆனா நம்ம பூவரசி அப்படி இல்லை, ரொம்ப சுட்டித்தனம். தினமும் அத்தை வீட்டுக்கு போய் அவனை சீண்டி விளையாடுறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுப்பாங்க. இதை பார்த்து பார்த்து அவங்க 2 வீட்டெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவன் 2 பேர்த்தும் பேசாமல் கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு சொல்லிட்டு நிச்சயம் பண்ணிட்டாங்க. சரியா கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, இன்னும் 3 நாள் தான் இருக்குது.
பந்தல் போட்டாச்சு, ஊரெல்லாம் பத்திரிக்கை வச்சாச்சு, அப்படியே சகஜோதியா இருக்கு. இன்னும் 3 நாள் இருக்கு. 3 நாளைக்கு முன்னாடி நம்ம ராம அவளை அந்த ஆனைவாரி நீர்வீழ்ச்சி கொட்டுதே அந்த அருவிக்கு வர சொல்லிருக்கான். இவளுக்கு ஆச்சரியம். ஏன்னா அவங்க அந்த ஏரியா பகுதியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஆனைவாரி அருவிக்கெல்லாம் நிறைய போனதில்லை. எப்பாவது போவாங்க, வேலை இல்லைல்ல, இவங்க வேலை உண்டு இவங்க விவசாயம் உண்டுன்னு இருக்கவங்க. மாமா நம்மளை அருவிக்கு வர சொல்றாரு, இவளுக்கு ஆச்சரியம். கல்வராய மலைத்தொடர் அப்படியே அழகா மேகங்கள் அப்படியே தவழ்ந்து போயிட்டு இருக்கு. ஆகாயத்திலிருந்து கொட்டுற மாதிரி நீர் அருவி அப்படியே ஆனைவாரி நீர் அருவி கொட்டுது. கீழே ஒரு ஓடை மாதிரி தேங்கி நிற்குது தண்ணி. தேங்கி நிற்குது, அப்படியே சிற்றோடை மாதிரி ஓடிட்டு. அந்த தேங்கி நிற்கிற தண்ணியில ராம அப்படியே உட்காந்து கால் ஆட்டிக்கிச்சு. எவ்வளவு அழகான காட்சி பாருங்க. அப்படி கால் ஆட்டிட்டு நம்ம பூவரசி வர்ற இவனுக்கு முன்னாடியே ராமா அங்க உட்காந்துருக்கான். இவனுக்கு சந்தோஷம், மாமா நமக்காக காத்துட்டு இருக்கான், இவனு ஒரு சந்தோஷம். இதுக்குத்தானே இத்தனை நாளா காத்திருந்தேன், மனசெல்லாம் பூத்திருந்தேன் அப்படின்னு நினைச்சிட்டு வரான். வந்தோடனே ஜம்முன்னு ஜக் பண்ணி அப்படியே உட்காரான் பக்கத்துல, அப்படியே ஜக்குன்னு உட்காரான், எகிரி உட்கார்றான். உட்காந்து மாமா என்ன எதுக்கு வர சொன்னேன் அப்படிங்கிறான். இல்லை புள்ள, நம்ம கல்யாணம் ஆக போதில் ஒரு நினைவா, ஒரு நினைவு பரிசா உனக்கு ஒரு கொலுசு வாங்கிட்டு வந்திருக்கான். ஏமாம்மா இதை வீட்டில் வச்சு மாட்டக்கூடாதா அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லை புள்ள, எனக்கு வெக்கமாக இருக்கு, யாராவது பார்த்தா கிண்டல் பண்ணணும். ஏமாம்மா நமக்கு தான் நிச்சயம் ஆயிடுச்சுல, அப்புறம் போய் நீ வந்து அங்கேயே மாட்டலாம், எனக்கு என்னமோ வெக்கமாக இருக்கு அப்படிங்கும்போது என் சொல்லும் போது அவன் முகமெல்லாம் வெக்கமாக இருக்கு, அப்படின்னு நாணத்தில் சிவந்து போயிருக்கான். இவன் அதை பார்த்து ரசிக்கிறான். இதுக்குத்தானே இத்தனை நாளை காத்திருந்தேன் அவன் சொல்லிட்டு அவனை ரசிச்சு பார்க்குறான். சரி மாட்டுங்கிறா, காலை காட்டுறா. ரெண்டு கால்லையும் அவன் கொலுசை மாட்டி விடுறான். மாட்டும் போது சொல்கிறான், இது கொலுசு இல்லை, என் மனசு, நீ எப்பவுமே நீ கழட்டக்கூடாது, நீ நடக்கும்போது ஓடும்போது நான் அந்த கொலுசு கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை ஆசையாக சொல்லுவான். அவனுக்கே ஒரு ஆனந்தம், மாமா நம்ம கொலுசு கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றானே, அவளுக்கு ஒரு ஆனந்தம், சந்தோஷம். அது மட்டும் இல்லை, மல்லிப்பூ வாங்கிட்டு இருக்கான். வாங்கிட்டு அவன் தலையில அப்படியே வச்சு விட்றான். அந்த மல்லிப்பூ மயக்கத்தை அப்படியே மார்பில் சாயிறான். அவளுக்கு ஒரு மயக்கம் இருக்க ஒரு காதல். ஏன்னா இவனை விட அவ சுட்டி, இவனை விட அவ ஆசையா இருந்திருக்கான். மாமனை தான் கட்டிக்கணும், மாமன் கூட தான் வாழணும் சின்ன வயசுல இருந்து. அப்படியே மார்பில் சாஞ்சி அப்படியே மயக்கத்தில் அப்படியே சாஞ்சிட்டு இருக்கான். ராமச்சந்திரன் அப்படியே அமைதியா இருக்கு. இந்த சூழ்நிலை அப்படியே ரம்மியமான சூழ்நிலை. நீர்வீழ்ச்சி அப்படியே கொட்டுது, சாரல் மழை அப்படியே சாரல் இவன் மேலே அடிக்குது. இவன் பாடு தனியாக ஒதுக்குறமா அப்படியே காதல் பண்ணிட்டு இருக்காங்க. நீர்வீழ்ச்சியில் நிறைய பேர் ஜோடிகள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்து ரசிக்கிறார்.
அப்படியே சாஞ்சிட்டு இருக்கா. இவன் கூப்பிடுறான், பூவரசி பூவரசி. இப்போ காதுல கேட்கல. இவ தான் மண்ணன் மேலே சாஞ்சிருக்க மயக்கத்தில் இருக்கால, கேட்கவே இல்லை. இப்படி தோலை தொட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தோலை தொட்டு பூவரசி அப்படின்னு என்ன மாமா போலாமாங்க? இல்லை கோவம் வந்துச்சு. மாமா வந்து 5 நிமிஷம் அது அதுக்குள்ளே போலாங்கிற, சுற்றி முத்தி பாரு மாமா, நீ ஒரு ஈ குறி கூட இல்லை, ஒரு முத்தகத்தம் கொடுக்கூடாது. உடனே அதெல்லாம் நீ என் பொண்டாட்டி ஆனப்படுதான் அப்படிங்கிறான். உடனே அவ சொல்கிறா, இப்போதான் நமக்கு நிச்சயம் ஆச்சுல்ல, பாதி பொண்டாட்டி ஆயிட்டல, பாதி வேலையாவது பார்க்கலாம்ல அப்படிங்கிறான். அதெல்லாம் கல்யாணம் கோவம் வந்துடுது. வர வர உன்னை கல்யாணம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. நீ எப்போ உன் பையன் தெளிஞ்சு நான் உன்னை முழுசாக பார்த்து நான் எப்போ முழுகாம போகிறேன், இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் முத்தம் கொடுக்க போகிறான். அப்படியே போகிறான். எங்கே உதட்டு முத்தம் கொடுக்க போகிறேன். இந்த உதட்டு போகும்போது தடுக்கலாம், உதட்டு முத்தம் கொடுக்கும்போது தடுக்கலாம், வேணாம் போகுது. அவன் மீண்டும் அவன் கையை எடுத்துட்டு போகிறான். அவன் ஏந்திச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான். மாமா ஏந்து ஓடுறான். மாமா நான் இன்னைக்கு உன்னை விட மாட்டேன், நல்ல மூடில் இருக்கேன், இன்னைக்கு உனக்கு நான் முத்தம் கொடுக்காம விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறான். இவனும் சிரிச்சுட்டே ஓடுறான். இவன் கால் கொலுசை கேட்டுக்கிட்டே வர்றான். அந்த கொலுசு ஒளியை கேட்டுட்டு வர்றான். அதாவது ஒரு மானை வேட்டையாட வேங்கை துரத்தி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு வேங்கையை வேட்டையாட மான் துரத்திட்டு அப்படியே ஓடுறான். இந்த நீர் அருவி கொட்டுற அந்த ஆனைவாரி அருவி கொட்டுற மலை அடிவாரத்துலேருந்து மலை உச்சிக்கு போகிறாங்க. மலை முகட்டுக்கு அப்படியே அந்த முகடுக்கு ஓடிட்டு இருக்காங்க. மலை முகடுக்கு ஓடிட்டு இருக்காங்க. சிரிப்பு சத்தமும் ஓட்டமாக ஓடிட்டு இருக்காங்க. இவ ஓட ஓட துரத்து துரத்த ராமச்சந்திரன் அவன் கொலுசு ஒலி கேட்டுட்டே ஓடிடுறான். ஒவ்வொரு மரமா ஒளிகிறா, இவளும் அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டே ஓடிடுறான். இவன் ராமச்சந்திரன் ஒளிய இவன் தேட அப்படியே சந்தோஷம் ஆனந்தம். இது மாதிரி ஒரு மகிழ்ச்சி வாழ்க்கையில கிடையாது. ஒவ்வொரு மரமா ஓடிட்டே மறைஞ்சு மறைஞ்சு ஓடுறான். இவன் துரத்தி துரத்தி கண்டுபிடிக்கிறான். அடுத்த மரத்துக்கு ஓடுறான். ஆனால் ஏன் ஓடுறான்னா மறைஞ்சு மறைஞ்சுன்னா இவன் கொலுசொலி கேட்டுட்டே இருக்கான். அது ஒரு ஆனந்தம். அப்படியே ரெண்டு பேரும் துரத்த ஓட இவன் ஓடுறத கீழே இருந்து அந்த அருவியில குளிச்சுட்டு இருக்காங்களே அந்த மக்கள்லாம் பார்க்குறாங்க. ஒரு காதல் ஜோடி எவ்வளோ சந்தோஷமா ஓடிட்டு இருக்கு, இதுதான் ஏன் ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படியே ஓடிட்டே இருக்கு. ராமச்சந்திரன் ஓடிட்டே இருக்கான். நம்ம பூவரசு துரத்திட்டே இருக்கா. நாளை.